கிருஷ்ணகிரியில் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தலைக்கவசம் குறித்த காவலர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு இருசக்கர பேரணி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்றனர். முன்னதாக இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் KM Sarayu அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் முரளி மற்றும் கிருஷ்ணகிரி போக்குவரத்து துறை அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் பொழுது தலைக்கவசம் இல்லாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் இலவசமாக தலைக்கவசம் வழங்கி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை கொடுத்து அறிவுரை வழங்கினார். மேலும் தலைக்கவசம் அடையாமல் வந்த நபர்களுக்கு அவர் சாக்லேட் கொடுத்து நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணி அண்ணா சிலை, RC school சந்திப்பு வழியாக கிருஷ்ணகிரி 5 ரோடு ரவுண்டானா வரை சென்று நிறைவடைந்தது.